அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் ஒவ்வொரு கட்சிகளும் தனக்கான கூட்டணியை அமைத்து எப்படி அரசியல் வெற்றி பெற வேண்டும் என்று வருகிற தேர்தலில் திட்டமிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பாஜகவின் புதிய தலைவராக திரு நாகேந்திரன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் இந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். காரணம் என்று சொன்னால், பாஜக தலைவர் நான்கு ஆண்டுகளுக்கு மேல் ஒரு புதிய தலைவர் கிடையாது. அதனால் பழைய தலைவர்களை எப்பொழுதும் அவர்கள் மாற்றிக்கொண்டிருப்பார்கள். நான்கு ஆண்டுகள் ஒரு முறை மாற்றிக்கொண்டிருப்பார்கள். அந்த வகையில் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலை இது ஒரு பக்கம் இருக்கின்றாலும், இன்று அமித்ஷா அவர்களின் தலைமையில் திரு எடப்பாடி அவர்களின் கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. இதில் திரு அமித்ஷா அவர்களிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறார்கள், நீங்கள் நீட்டு நிலைப்பாடு பற்றி என்ன எடுக்கிறீர்கள்? இந்த டீலிமிட்டேஷன் பற்றி இந்த எதிர்கட்சிகள் திமுக பேசிக்கொண்டிருக்கிறது, அதை பற்றி நீங்கள் என்ன அப்படின்ற கேள்விக்கு அமித்ஷா அவர்கள், அவர்கள் மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற நாடகங்களை அவர் நடத்துகிறார் என்று அவர் கூறுகிறார். அதாவது எடப்பாடி ஏதாவது உங்களை அர்ப்பணிப்பு வற்புறுத்தலின் பேரில் நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்களா, ஏதாவது நிர்பந்திருக்கிறார்களா என்ற கேள்வி எழுப்பி எழுப்பையில், அதுபோது என்றும் இல்லை, எந்த உடன்பாடும் இல்லை, சுமூகமான கூட்டணி இது. இது தமிழ்நாட்டில் இபிஎஸ் அவர்கள் தலைமையிலும் பாரத பிரதமர் தலைமையிலும் தேசிய அளவிலும் இந்த கூட்டணி இன்றைய இடம்பெற்று வந்து இலவச சந்திக்க இருக்கிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். இப்போது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியிருந்தார், ஏற்கனவே கூறியிருந்தார், நான் அதிமுகவோட கூட்டணி வைத்தால் நான் பதவியிலிருந்து விலகுகிறேன் என்று கூறியிருந்தார். ஓ, அதற்காகத்தான் பதவி விலகுகிறார்களா என்று நம்ம நினைக்க வேண்டாம். அவர்கள் பதவி காலம் அடைந்து விட்டது, அதனால் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதே போன்று மீது அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறார் என்று சொன்னால், அண்ணாமலையின் பங்களிப்பு மிக முக்கியமானது, இந்த பாஜக வளர்ச்சி அடைவதற்கு அவர்களும் முக்கிய பங்காற்றிருக்கிறார் என்று அவர் மதிக்கத்தக்கது என்று அர்ப்பணிப்பு உள்ளது என்று கூறியிருந்தார். அதே சமயத்தில் இந்திய தேசிய அளவில் பாஜகவில் அவர்கள் சரியான பொறுப்பு கொடுக்கப்படும் என்றும் பணியாற்றுவார் என்றும் அவர் அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனால் கொந்தளித்த எதிர்கட்சிகள், அதாவது எப் இது கதை எப்படி கேட்டீங்கன்னா, ஆடு நனைகிறது என்று ஓநாய் கவலைப்பட்ட கதையாக வந்து திமுக எம்பி, அதாவது துணை பொதுச் செயலர் கனிமொழி அவர்கள் முதல் கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய திரு விசிக்கு அண்ணா திருமாவளவன் அவர்கள் குரலில் எல்லா மாதகத்தில் பொங்குகிறார்கள். எப்படி அவர்கள் அதிமுக கூட்டணி வைக்கலாம்?
அதிமுக எப்படி பிஜேபியுடன் கூட்டணி வைக்கலாம்? எதற்காக காரணம் சொல்கிறார்கள்? இவர்கள் மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள். பிஜேபி மனித குலத்துக்கு எதிரானது, அந்த கட்சியுடன் பிஜே அதிமுக கூட்டணி வைத்து விட்டது என்று இவர்கள் கதறுகிறார்கள். எதிர்கட்சியை பார்த்து இவர்கள் கதறுகிறார்கள். ஆனால் இவர்கள் நிலைமையை பார்த்தீங்கன்னாக்கா பல மக்கள் லட்சம் மக்களை கொன்று குவித்த காங்கிரஸோடு இவர் கூட்டணி வைத்திருப்பார்கள். அந்த திமுக கூட்டு களவாணி இருந்த திமுகவுடன் விசிகாவும் சேர்ந்து கூட்டணி வைத்து இவர்கள் ஆட்சி அமைப்பார்கள். இதெல்லாம் மனித குலத்து எதிரி இல்லையா? அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்திற்கும் மக்கள் செயலுக்கு தான் எதிரியாக இருக்கிறார்கள் பிஜேபி. அது வீழ்த்தப்பட வேண்டிய விஷயம்தான். முதலில் ஒழிக்கப்பட வேண்டியது திமுக தான். இனி பல லட்சம் மக்களை கொன்று குவித்திருக்கீங்களே, உங்களை தான் முதலில் அகற்றப்பட வேண்டும். இதில் வந்து எம்மா அடடடடா ரொம்ப வருத்த கனிமொழி அக்கா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த அதிமுகவோட வந்து பிஜேபி கூட்டணி வச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த சூழ்நிலைக்கு எடப்பாடி அவர்கள் அவர்கள் இந்த சூழ்நிலைக்கு போகிறதுக்கு காரணம் என்று என்றான ஒரு நமக்கு நம்ம நினைக்கிறோம் என்று சொன்னால், தாவாக்காவுடன் கூட்டணி ஆட்சி வைத்தார்கள், அவர்கள் அதிகப்படியாக சீட்டு கேட்டதாக வந்து தகவல் வந்தது. அதில் உடன்படாத போனது போனது. திரும்பி நாம் தமிழர் எப்படியாவது இழுத்து விட வேண்டும் என்று நினைத்திருந்தார், அதில் உடன்படாமல் போனது. இந்த சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வழியில் அதிமுகவை ச திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு கூட்டு முடிவில் தான் அவர் பிஜேபியோட இணைந்திருக்கிறார். வேறு வழியே இல்லை. இந்த சூழ்நிலையில் பாமக, அதிமுக, திமுக, அண்ணா பிஜேபி இந்த மூன்று கட்சிகளும் இணைந்தால் எப்படி வீழ்த்தி விடலாம் என்று திமுக என்ற ஒரு கூட்டு கணக்கில் அவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். வேறு வழியே இல்லை. ஆனால் இதையே வந்து திமுக வந்து பிரச்சாரம் எடுப்பார் எடுப்பார்கள். என்ன பிரச்சாரம் எடுப்பார்கள்? பிஜேபி பி டீம் அதிமுக தான், பார்த்தீங்களா, நான் சொல்லி கொண்டிருந்தோம் பார்த்தீங்களா அப்படின்ட்டு ஒரு இது கதை கொடுப்பார். ஆனால் இதே எடப்பாடி அவர்கள் முன்னாடி கூறுகிறார், எந்த எருபோ ஒருபோது காலத்திலும் இந்த அண்ணா பிஜேபியுடன் அதிமுக கூட்டணியில் கூறியிருந்தார். சென்ற கடந்த தேர்தலில் நான் இவர்களோட கூட்டணி வைத்து தான் நான் தோல்விக்கு காரணம் என்று கூறியிருந்தார். திரு உதயகுமார் அவர்களும் கூறியிருந்தார். அதிமுக உதயகுமார் கூறியிருந்தார். பிஜேபியுடன் அதிமுக கூட தான் பதவி விலக கட்சி விட்டு விலகிறேன் கூட அவர் விலகிவிட்டார். ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு இப்போ வந்து எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளில் இபிஎஸ் டிடி தினக் சசிகலா என்ற எல்லா எல்லா இக்கட்டான சூழ்நிலையில் எடப்பாடி அவர்கள் தனித்து இந்த கட்சியை தக்க வைத்துக் கொண்டிருந்தார். பல சென்ற ஆட்சியில் இருக்கும்போது கூட எப்படியாச்சும் நம்ம தக்க தக்க வச்சு கொண்டு கொண்டு அவருடைய கட்டுப்பாட்டை எல்லாரும் கட்சிகளை ஆக்கிரமித்து விடும் என்று ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் செய்து கொண்டிருந்தார். இபிஎஸ் அவர்கள் கூட, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட போயிட்டு அதிமுக வந்து தாக்க முயன்றிருக்கிறார்கள் முயன்றிருக்க தாக்க முடியிருக்காங்க. இவர்கள் சூழ்ச்சிகள் மத்தியில் தான் எப்படியாச்சும் அதிமுகவை வந்து இபி எடப்பாடி அவரோட வந்து கைப்பற்ற வேண்டும். சசிகலா கும்பம் யூபிஎஸ் கும்பம் திட்டம் போனது, அது வந்து நடைபெறாமல் போனது. எடப்பாடி அவர்கள் கிடைத்த அந்த பொறுப்பையும் ஆட்சியை பொதுச்செயலாளர் பொறுப்பையும் வச்சுக்கொண்டு எப்படியாச்சும் நம்ம கட்சியை நம்ம கட்டுக்குள்ள வைத்துக்க வேண்டும் என்று அது நிலைப்பாடு எடுத்துக்கொண்டிருக்கிறார். கூட்டணி வைத்து திமுக ஒழித்துவிட வேண்டும் என்று அவர்கள் வேண்டியிருக்கிறார். சரி, அவருடைய கட்சி நிலைப்பாடு. ஒவ்வொருவர்களுக்கும் தங்களுடைய கட்சியை எப்படி வெற்றி பெற வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளுடன் கூட்டணி காயை நகர்த்துவது அவர்களுடைய கட்சி அவர்களுடையது. அந்த வகையில் பிஜேபி அதிமுக கூட்டணி வெளிவந்திருக்கிறது. அன்று இன்று அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமாக உறுதியாகிவிட்டது. கடந்த முன்பு சில முன்பு கூட எடப்பாடி அவர்கள் டெல்லி சென்றிருந்தார். நாங்கள் அமித்ஷாவை சந்திக்கவில்லை, நாங்கள் புதிய லாபம் திறத்திருப்பதாக அதை சந்தி அங்கே சென்று வந்தோம் கூறினார். ஆனால் இப்போ வெளிவந்த அப்பட்டமாக தெரிந்துவிட்டது, கூட்டணி உறுதியாகிவிட்டது. சரி, இந்த ஒரு சூழ்நிலையில் எழுதிக்கூட்டம். இது ஒரு பக்கம் இந்த அரசியல் சூழ்நிலையில் ஒவ்வொரு தலைவர்களும் காயந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் நாம் தமிழர் கட்சி தனித்துவமாக எந்த கூட்டணி சமரசமற்றமற்று ஒரு தனித்த பாதையோடு எந்த சமரசத்திலும் ஊழல் கட்சியோட கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளும் தேசிய கூட்டணி இல்லை, புதிய மாற்று அரசியல் நோக்கி வேண்டுகிறோம் என்று ஒரு தனித்த பாதையில் சென்றிருக்கிறார். சரியான பாதையில் அப்படிங்கிறத மக்களாகிய நம்முடைய பார்க்கிற பார்வையில் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் அது அதாவது கட்சி ஆதாயத்துக்காக தான் கூட்டணி வைக்கிறார்கள், சமரசம் கட்சிக்கும் பதவிக்காகவும் ஆசைப்படுகிறார்கள், மக்களுக்கான அரசியல் செய்யவில்லை அவர்கள், தேர்தல் அரசியல் மட்டும் செய்கிறார்கள் என்று மக்கள் அரசியல் செய்யவில்லை என்று சீம திரு சீமான் அவர்கள் ஒன்று குற்றச்சாட்டு வைக்கிறார். அதே போன்ற ஒவ்வொரு கட்சிகளும் தனக்கான அரசியல் பதவிகளையும் எப்படி சம்பளம் சம்பாதிக்கலாம், கூட்டு முயற்சிகளையும் எப்படி கூட்டத்தை வெல்லலாம் என்ற முயற்சிகள் தான் வைத்துக் கொண்டார்கள் என்று மக்களுக்கான அரசு செய்யவில்லை என்பது வியாபாரிகள் போல் செயல்படுகிறார் என்று திரு சீமான் அவர்களுடைய சொன்னது வந்து புலப்படுகிறது என்பது மக்களுக்கு அறிய வேண்டிய. இது ஒரு சூழ்நிலை. அரசியல் கலை தலை பக்கத்தில் ஒரு ஒரு தலைவர்களும் கைநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும் பார்த்தீங்களா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திரு பொன்முடி அவர்கள் ஒரு அநாகரிகமற்ற ஆபாசமற்ற ஒரு பொது மேடையில் அருவருக்கத்தக்க செயல்களை பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் அவர் தற்போது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக பழக்கமாக எல்லா மக்களையும் ஏளனம் செய்வது, ஒரு அசால்ட்டாக எல்லாரையும் பேசுவது, ஒரு பெண்ணை பார்த்து நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு சொல்லுவது, பேருந்துகள் செல்கிற மக்களை நீங்கள்லாம் ஓசி பஸ்ஸில் தான் செல்வீர்களா, ஓசி ஓசின்னு சொல்லுவது, இப்படி எப்பொழுதும் ஏளனமாக பேசிக் கொண்டிருக்கிற அவர்கள் நேற்று ஒரு மேடையில் திமுக மேடையில் பேசிக்கொண்டிருக்கிறார். அது என்னமோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிற போது போல் என்னமோ அது மக்களுக்கு பயன்பட்டதா விஷயம் போல் நல்ல விஷயம் சொல்லுகிறாரோ உதாரணம் சொல்வது போல் வெட்கமே இல்லாமல் நான் ஒரு விபச்சார இடத்துக்கு சென்றிருந்தேன் ஒரு கதை சொல்கிறார். அந்த பெண்ணினிடம் கேட்டால் வைணவமா சைவமா என்று கேட்டால் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்படியே அவ்வளோ பெரிய ஒரு இது புலனா கதை பேச போகிறார்கள், மக்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்கிறார்கள். அப்படி கூச்சத்தில் அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாராம். எனக்கு ஒன்றும் புரியவில்லை, என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க வைணவமா சைவமா புரியலைங்க, என்னன்னு சொல்லுங்க கேட்டோன்னா அது இப்படி ஒரு விரலை இப்படி ஒரு விரலை போட்டு இப்படி மூணு விரலை போட்டு காமிக்கிறாரு. இப்படி போட்டால் வைணவம், இப்படி போட்டால் சைவம் அப்படின்னு சொல்கிறார். அதில் இப்படி கேட்டால் நின்று கொண்டு, இப்படி கொண்டால் படுத்துக்கொண்டு அப்படி என்று சொல்கிறார். அப்படி எப்பொழுது ஒரு அப்பட்டமான ஒரு அநாகரிகமான செயலை பொதுவெளியில் ஒரு மேடையில் பேசிக்கொண்டிருக்கிறார். இவர்கள் வரலாறு இப்படித்தான், திமுகவுடைய வரலாறு இப்படித்தான். ஒவ்வொரு ஆபாச பேச்சாளர்களும் ஒரு ஒரு பொருட்கள் செயல்பாளர்களும் மக்களுடைய கருத்துக்களை பேசுவது எதிர்கட்சிகளையும் இல்லை பிற கட்சிகளையும் செய்கிற அவலங்களை பேசலாம், என்ன மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்று அதை பற்றி பேசலாம், இல்லை எதிர்கட்சியை ஒரு சொல்கிறாங்களோ அது குற்றச்சாட்டுக்கு மறுக்கலாம், அதை எப்படி தெரியப்படுத்தலாம், அந்த ஒரு நோக்க ஒரு சிந்தனையும் கிடையாது. மிகவும் அருவருக்கத்தக்கதில் பேசுவார்கள். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆள், சைதை பாக்ஷா பாஷா. இப்படி இவர் மட்டுமல்ல, தலைவரே அப்படித்தான் இருக்கிறார். தற்போது திமுக தலைவர் திரு எம் கே ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூட அண்ணனும் நோக்கினால் அவனும் நோக்கினால் அப்படி என்று ஒரு கதை ஓட்டுவார். அவருடைய புதல்வன் திரு உதயநிதி அவர்களும் கூறுகிறார், எடப்பாடியை விட்டால் கட்டில் கீழே பூந்திருப்பார் சொல்லாமல் அப்படியே போயிருப்பார், எப்படியோ அவர் பேசுகிறார். இவர் இப்படி கேவலமான ஒரு கூடாரம் தான் இந்த திமுகவுடன் கட்சியிலோட பொறுப்பு மட்டும் இல்லாமல் கட்சியே என்பது அபாச கோடியுடைய மிகப்பெரிய கூடாரம் தான் திமுக. மற்ற எந்த கட்சியிலும் இந்த மாதிரி இந்த மாதிரி அநாகரிக பேசல பேச மாட்டார்கள் இவர்கள் தான். சரி, இப்படி ஒரு பக்கம் பேசியிருக்கும் போது அடடடா மக்கள் மீதும் பொறுப்பு என்ன அக்கறை படம், அந்த ஆபாச பேச்சுகளெல்லாம் எங்கேயுமே கிடக்கக்கூடாது. இவ்வளோ ஆண்டுகள் இந்த கட்சியில் பேசிக்கணும், அதுக்கெல்லாம் வாய் திறக்காதவர்கள் தற்போது தன்னை நியாயப்படுத்திக் கொள்வதற்காக, ஏன்னா அடிக்கடி சீமானவர்கள் வந்து நமக்கு போராட்டம் பண்ண வந்துருவாங்க. இந்த இந்த ஊடக வாய்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லாமல் இந்த பெண்ணிய போராளிகள், அதாவது இந்த மாதர் சங்கங்கள்லாம் வந்து அப்படியே வந்துடுவாங்க. எங்கேயாவது ஒரு வீடியோ வருகிறதா, டிவியில் சீமான் ஏதாவது ஒரு வீடியோ வருது, ஏதாவது பெண்ணை பற்றி பேசுகிறா, ஓடியாங்க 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 வீடியோ வந்துட்டு வீடியோ வந்துட்டு உடனே செய்திகள் மீடியாக்களை பரப்புவது, அது எச்ச மீடியாக்கள் காசு வேண்டி போடுவது, இந்த வாடகை வாய்கள்லாம் வந்து பேசுவார்கள் பெண்ணிய போராளிகள் ஒன்று கூட, இதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டார்கள். அதனை தன்னை வந்து நியாயவாதிகள் காட்டிக்கொள்வதற்காக உடனே ஒரு அறிக்கை விடுகிறார்கள். எந்த வகையிலும் பொன்முடி அவர்களை பேசியது ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டனம் அப்படின்ட்டு திமுகவுடைய துணை கனிமொழி அவர்களை வந்து கூறியிருக்கிறாங்க. அடடாடா, என்ன உங்க நாடகம், எல்லா மக்களுக்கு தெரியுமா? நீங்கள் உடனே சரி ஓகே இந்த மாதிரி உங்கள் அறிக்கை கொடுத்துருக்காங்க, உங்கள் நாடகமெல்லாம் மக்களுக்கு தெரியும், ரொம்ப பக்குவமாக படாமல் நீங்கள் பேசுவீங்க. நீங்கள் வந்து மைக்கை பிடிச்சி ப்ரெஸ் மீட்டு கொடுத்ததெல்லாம் இந்த பெண்ணிய போராட்டங்கள் இந்த மாதம் கூட்டி இழுத்து வச்சு பத்து பேர் கூட்டத்தில் வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணுங்க, இல்லை நூறு பேர் கூட்டு வந்து விளக்கமத்தில் அடிக்க சொல்லுவீங்களே எதிர்கட்சியில் வந்து அது மாதிரி போராட்டம் பண்ணுங்க, நாங்கள் மக்களை ஏற்றுக்கொள்கிறோம். அந்த செயலாம் செய்ய மாட்டீங்களே, இப்போ நாடகம் ஆடுகிறீர்கள். சரி, இது ஒரு பக்கம் இருக்க மாட்டேன். இந்த திமுக தலைமையானது அந்த பொன்முடி அவர்களை இந்த துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கிறார்கள். இவர் கண்ணியமற்ற பேசுகிறார் என்று அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். புதிதாக திருச்சி சிவா அவர்கள் ஏற்கனவே மாநில கொள்கை பரப்பு செயலராக இருந்தவர்கள் தற்போது அவரை அந்த பதவி துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்து அவர்கள்ட்ட பதவி பொறுப்பு அளிக்கிறார்கள். இந்த இந்த நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதாவது தவறு ஒரு கட்சியில் நடக்கும்போது சுட்டிக்காட்டி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டி வரவேற்கத்தக்கது. ஆனால் இதை நீங்கள் வந்து கடந்த காலத்திலே ஒரு பேச தலைவர் இருக்கும்போது நீ கண்டித்திருந்த என்று சொன்னால் நீ ஏற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இப்போது ஒரு ஆறுதலுக்காக அவர் பேசியதுக்காக சமூக வலைதளங்களும் புதிய இடங்களும் வைரமா வைர வைரலானது வந்து போது இந்த சைனவம் வழிபடுகின்ற வைணவம் தமிழ் மக்களாக தான் இருக்கிறார்கள். இந்த மக்களையும் ஒரு கடவுள் பெயரை சொல்லி ஒரு மதத்தை பெயரை பயன்படுத்தக்கூடிய சொல்லி பயன்படுத்தி இழிவான சொற்களை பேசுகிறார் என்பது சமூக வலைதளங்களும் பேசுபொருளாகப்படுகிறது. இதன் மூலம் நீக்கப்படுகிறார்.
இவர்கள் வரலாறு இப்படி தான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட கட்சி இது ஒரு பக்கம் அவதூறு பாருங்க. இந்த கட்சி எப்படிப்பட்ட அங்கே அரசியல் எடப்பாடி கூ அவர்கள் எப்படி கூட்டணி அரசியல் கொண்டா எப்படியான வெற்றி பண்ணாத போகின்றது. இவர்களை இப்போ ஆபாச கூடாத எதிர்கட்சிகள் வந்து ஒரு சரியான ரீதியில் எந்த கட்சியை எதிர்கட்சியை விமர்சிப்பது கிடையாது. இப்படி தரக்குறைவான விஷயங்களையும் பிற கட்சி இல்லாத ஒன்றை செய்தியை பரப்புவது. ஏன்னா சமீபத்தில் கூட அந்த சாட்டை தருமான சீமான் அவர்கள்லாம் ஏர்போர்ட்டில் போயிருக்காங்க. அங்கே அவருடைய கீ செயின் இருந்திருக்கு. கீ செயினில் பார்த்தீங்கன்னா இப்போ நகை வெட்டி சின்ன சின்ன நைஃப்லாம் இருந்திருக்கும். அது கீ செயின் மாதிரி இருந்திருக்கு. அதை சோதனை செய்யும்பொழுது ஏர்போர்ட்டில் வந்து இரும்பு டிடெக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டு அதை வெளியில் ஒப்படை சொல்லியிருக்காங்க. உடனே செய்தியாளர் போய்ட்டு சீமான் கல்லித்து சி கத்தி கத்தி பேசும் சீமான் பெரிய கத்தி என்ன பட்டா கத்தியா பெரிய கத்தியா? அப்போ செய்திகள் ஊடகங்கள் என்ன என்ன நிகழ்வு நடக்கின்றது, என்ன செய்திகள் என்பது அதை வந்து மக்களை கொண்டு சேர்க்காமல் அதை மாற்றி திரித்து வெளியிடுவது ஒரு ஒரு நோக்கு ஊடகமான தர்மம் அது? அதான் செயல்களா என்றது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்களாகி நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். இந்த திமுக ஆனது இப்போ இந்த அண்ணா திமுக வந்து பிஜேபிக்கு கூட்டணி போய்விட்டது. நாங்கள் சொன்னோம் பார்த்தியா, பிஜேபி தான் பி டீம் பி டீமு, அவர்கள் பி டீமாக இருந்துட்டு போகிறார்கள். நீங்கள் தான் மறைமுக முக்கால் படு பி டீம் நீங்கள் தான். அது ஒரு வெளிப்படையாக வெளிப்படை தெரியாமல் இந்த கட்சியில் ஊழல்களும் டாஸ்மாக் பலாயிரம் கோடி ஊழல், ரேஷன் அரிசி டிரான்ஸ்போர்ட் ஊழல், கழிவறை ஊழல், சத்துணவு ஊழல், எல்லாத்துலேயும் ஊழல் ஊழல் நடக்கிற உங்கள் ஊழலை தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் அடம அடமானத்துக் கொண்டு அங்கே கொண்டு மண்டி கொண்டு இருக்கிறீர்கள். இங்கே வந்தால் வெள்ளைக்கோடை எதிர்ப்பீர்கள். எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடை பிடிச்சி தூக்குவீர்கள். ஆளுங்கட்சி வெள்ளைக்கொடை வரவேற்பு கேட்டால் நாங்கள் சம் கட்சியில் இருக்கிறோம், ஆளுங்கட்சி இணக்கமாக இருக்கிறோம் என்பீர்கள். அதே இதை பிற கட்சிக்கு செய்தால் நீங்கள் பி டீம் என்று சொல்வீர்கள். அது சொல்வதற்கு உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா திமுகவுக்கு என்றதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பொய் எவ்வளோ காலம் பேசிக் கொண்டிருப்பீர்கள்? இந்த மீடியா வச்சு பொய் எவ்வளோ காலம் பேசிக் கொண்டிருப்பீர்கள்? மக்கள் எவ்வளோ தான் பார்த்து கொண்டிருப்பார்கள் உங்கள் பேச்சுக்களை? உங்கள் பேச்சுக்கள் மட்டும் மக்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகள் ஒன்று இருக்கிறதா இருக்கிறதா அல்லவா? நீங்கள் சில ஒரு சில நேர்மையான ஊடகங்கள் இருக்குமா அல்லவா? அவர்கள் நீங்கள் போட்ட அயோக்கியத்தனங்களையும் நீங்கள் இப்போ பேசியது என்ன, முன்னாடி பேசியது என்னங்கிறது எல்லாம் அப்பட்டமாக வெளிவருகிறது. சமூக வலைதளம் பெருகிவிட்டது. பேஸ்புக் திறந்தாலும், இன்ஸ்டா திறந்தாலும், யூடியூப் திறந்தாலும் ஒரு கட்சியில் முன்னாடி எப்படி எப்படி பேசாங்க என்ற எல்லா செய்தியும் வெளியே வருகின்றது. அதனால் இனிமேல் மக்களிடம் யாரும் தப்பிக்க முடியாது. மக்கள் ஒவ்வொரு அரசியலும் சுற்றி பார்க்கிறார்கள் சுற்றி பார்க்கிறார்கள். சரியான ஏமாற்றி கொண்டிருக்கலாம், எவ்வளோ காலத்தை ஏமாற்றி கொண்டு மக்களை விழிக்க விட்டால் இந்த தீய தீய சக்திகளை மக்கள் துடைத்தே இருக்கிறார்கள் என்பதை நம்ம நம்புவோம். மக்களாகி நீங்கள் எல்லா அரசியலும் உற்று நோக்குங்கள். நாம் தமிழ் பா எப்படி தனித்துவம் பாதை சென்றிருக்கிறது, அதிமுக விஜய் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, திமுக எப்படி செய்து கொண்டிருக்கிறது, பாமக எப்படி செய்து கொண்டிருக்கிறது, விசிக எப்படி கொண்டிருக்கிறது, இப்படி எல்லாம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் பார்க்க வேண்டும்.
வாக்கு வாக்கு என்பது நம்ம மிக முக்கியமான ஒன்று. நமக்கான வாழ்வில் பிறந்தது இறந்தது வரை நமக்கு தேவையில்லை செலுத்த அரசாங்கம், அரசியல், அதை நடத்துகிற அரசியல், அது சரியான தலைவர் தேர்ந்தெடுக்கிறது மக்களாகிய நம்ம கட்டாயம். இன்று தேர்தல் காலம் என்ன நெருங்கி கொண்டிருக்கிறது, என்ன எட்டு மாதம் ஒன்பது மாதம் இருக்கிறது. அது கூட ஒவ்வொரு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே நடத்தி கொண்டு வந்தாலும் நம்ம ஏதோ ஒன்று கண்ணை மூடி வாக்களை செலுத்தாமல் ஊரில் தெருவில் இருப்பாங்க, வேண்டப்பட்டவங்க, அக்கா இருப்பாங்க இருப்பாங்க, வந்து ஓட்டு கேட்டாங்க, நாளைக்கு கோச்சிப்பாங்க. இப்படிலாம் நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சமூகமே எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும். இதே அநாகரிகமற்ற ஆட்சி தான் நடக்கும், ஊழல் ஆட்சி நடக்கும், மக்களுக்கு சுமை வாழ்க்கை சுமையாக தான் இருக்கும். உங்களை செய்வது போல செய்வார்கள், ஒன்று செய்ய மாட்டார்கள். அது நல்ல தலைவர்களை எல்லாத்துலையும் பேசுவதை கால உள் உள்வாங்கி கொள்ளுங்கள். என் கட்சி என் கட்சி திமுக, அண்ணா திமுக என் கட்சி, பிஜேபி என் கட்சி, காங்கிரஸ் என் கட்சி, என்டிகே என் கட்சி, விசிகே என் கட்சி அப்படி என்று சுயநலமாக இருக்காதீர்கள். ஒரு ஒரு அரசியலை எடுத்து முன்னெடுக்க தலைவர்களை பாருங்கள். எதனாலும் எதனால் நாம் கருதி மாற்று, இவங்களை எப்படி செய்கிறார்கள், யாரும் கூட்டணி போகிறார்களா, இவங்களை மாற்று சொல்லிவிட்டு ஊழல் ஒழிக்க வந்தவர்கள், இதில் காப்பாற்ற வந்தவர்கள், சட்டம் நீதி நிறைவேற்ற வந்தவர்கள் என்று சொல்கிறார்களே, இவர்கள் சரியான தலைவர் இருக்கிறார்கள் பாருங்கள். பிற கட்சிகள் எப்படி கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கிறார்கள், எப்படி மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பவர்கள் பாருங்கள். பிஜேபி, ஏடிஎம்கே, ஏடிஎம்கே திமுக கூட கூட்டணி கட்சிகள், இல்லை பிஜேபியோட கூட்டணி கட்சிகள், அதிமுக கூட்டணிகள், இவங்கள் எப்படி தேர்தல் அரசியலுக்காக கூட்டணி வைக்கிறார்கள், எப்படி பதவிக்காக எப்படி வேலை செய்கிறார்கள் என்று பாருங்கள். நாம் தமிழர் கட்சி எப்படி தனித்துவமாக சென்று கொண்டிருக்கிறது, அவர்கள் எப்படி தனித்துவமாக சென்று கொண்டிருக்கலாம் மட்டுமில்லாமல் மக்களுக்கு எந்த விதமான அரசியல் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எது பிற கட்சிகள் செய்கின்ற அம்பலத்தில் எப்படி அதற்கான தீர்வு கொடுக்கிறார்கள், அவர்கள் எப்படி ஏமாற்றி மக்களை பலாயிரங்களை கொள்ளையடித்துக் கொண்டு அவங்க மட்டும் வாழ்கிறார்கள், மக்களை பிச்சைக்காரர்களாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி என்று எல்லா அரசியலையும் தெளிவான அரசியல் பதம் தொடர்ந்து பல ஆண்டுகளாகவும் தனித்த அரசியல் எடுத்து நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அந்த அரசியலும் கொஞ்சம் உற்று பாருங்கள். பிஜேபி உற்று பாருங்கள். அண்ணா திரு அண்ணாமலை அவர்கள் பதவியில் விலக்கப்பட்டாலும் புதிதாக வந்திருக்கிறார்கள், அவர்கள் செயல்பட்டு பாருங்கள். திமுக வந்து சொல்ல வேண்டாம், மிக கேவலம், அது போய் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது, அதையும் பாருங்கள். இப்படி எல்லா கட்சிகளையும் பாருங்கள். பார்த்து சரியான தலைவர்களை தேர்ந்தெடுங்கள், சுயநலமாக இருக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிற நபர்கள், இந்த சேனலை வந்து இப்போ பார்க்குறீங்க, ஏன்னா ரொம்ப வியூஸ்லாம் போகலை, சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகலை, அப்படி பார்க்குற நபர்கள் நல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள். இப்படிவே தமிழ் தேசத்துக்காகவும் இல்லை அரசியலுக்காகவும் ஒரு ஏதாவது ஒரு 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 விடயங்கள் யாவது எங்கேயோ ஒரு நபர் நமக்கு நமக்கு ஒரு தெரிவு எடுத்து போகிறால், இல்லை ஒரு சின்ன சிறு செய்தியை அப்படி எடுத்து போடுகிறார் என்றால் மக்கள் நன்மையாக இருக்கும். அந்த வகையில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆதரவளிங்கள், உங்களுக்கான கமெண்டுகளையும் த கீழே பதிவிடுங்கள் என்று கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.